Hi everyone. தொழுகைக்கு செல்வதாக சென்ற இளைஞன் தற்கொலை செய்த சம்பவம். நேற்று கொழும்பிலே பத்தொன்பது வயதுகளையுடைய இளைஞனே இவ்வாறு தற்கொலை செய்திருந்தார். அவருக்கும் அவருடைய காதலிக்கும் முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையிலே காதலிக்கு வீடியோ அழைப்பு எடுத்த நிலையிலே இந்த தற்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவிலே ஒரு தற்கொலை சம்பவம் பதிவாகியிருந்தது. பத்தொன்பது வயதுகளையுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு தற்கொலை செய்திருந்தார். தான் பணியாற்றும் கடையின் மூன்றாம் மாடிக்கு சென்ற நிலையிலே இவர் தற்கொலை செய்திருந்தார். இனிப்புகள் விற்பனை செய்யும் கடையிலே வேலை செய்த நிலையிலே தொலைச் செல்வதாக மூன்றாம் மாடிக்கு சென்ற இளைஞனே இவ்வாறு தற்கொலை செய்துள்ளார். அவருக்கும் அவருடைய காதலிக்கும் முரண்பாடுகள் ஏற்பட்ட நிலையில் காதலிக்கு வீடியோ அழைப்பு ஏற்படுத்திய நிலையிலே இந்த துயர் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தற்கொலை இடம்பெற்றுள்ளது. குறிப்பிட்ட பத்தொன்பது வயதுகளையுடைய இளைஞன் ஓட்டமாவடி பிரதேசத்தை சேர்ந்த இளைஞராக காணப்படுகின்றார். இவர் கொழும்பிலே புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவிலே இனிப்புகள் விற்பனை செய்யும் கடையொன்றில் வேலை செய்து வந்த நிலையிலே இந்த தற்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. என்றாலும் இந்த தற்கொலை தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெறுவதாகவும் குறிப்பிட்ட பத்தொன்பது வயதுகளையுடைய இளைஞனின் தொலைபேசிகள் போலீசாரிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட தொலைபேசி ஆய்வுக்குட்படுத்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே பத்தொன்பது வயதுகளையுடைய இளைஞனின் பிழையான முடிவு காரணமாகவே இந்த தற்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக இலங்கையில் இவ்வாறான இளைஞர்களின் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. அவசரத்தில், கோபத்தில், ஆத்திரம் காரணமாக எடுக்கப்படும் இவ்வாறான முடிவுகள் காரணமாக இளைஞர்கள், யுவதிகள் உயிரிழக்கும் சம்பவங்கள் பல இலங்கையில் பதிவாகி வருகின்றது. ஒருவரின் தற்கொலை என்பது ஒரு குடும்பத்தையே, ஒரு பிரதேசத்தையே பாதிக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. எனவே இளைஞர் யுவதிகள் சிந்தித்து முடிவுகளை, தீர்மானங்களை எடுக்க வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.